என்ன செஞ்சாங்க? அந்த சுரைக்காயத்தான் தேடி தேடி எடுத்து விரும்பி சாப்பிட்டாங்க. எனவே நான் புரிந்து கொண்டேன் நபி அவர்கள் சுரைக்காயை பிரியப்படுறாங்கண்டு. ஃபலம் அசல் உஹிப்பு துப்பா மின் யௌமைதின், அன்றைய நாளிலிருந்து நானும் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டேன், சுரைக்காயை விரும்புவனாகவே ஆகிவிட்டேன் அன்றைய தினத்திலிருந்து. இப்ப அனஸ் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்களே அதை நான் பார்த்தனே, அந்த நாளிலிருந்து நான் சுரைக்காயை விரும்பி சாப்பிடுபவனாகவே மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு லைக்கான ஒரு விருப்பமான ஒரு உணவு உணவு பட்டியலில் இல்லைன்னு அர்த்தம். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவாக இருக்கிறது. இப்ப அனஸ் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, நான் எப்பவுமே சுரைக்காய் விரும்பி விரும்பி சாப்பிடுவேங்கிறாங்க. மற்ற சஹாபிகள் அப்படி சொன்னாங்களா? மற்ற சஹாபிகள் அப்படி சொன்னது ஹதீஸில் இல்லை. அதனால மற்ற சஹாபாக்களுக்கு நபி மேல அன்பு இல்லைன்னு அர்த்தம். இந்த சஹாபி தனது அன்பை வெளிக்காட்டும் அளவுகோல் இது, இப்படி வெளிக்காட்டி இருக்கிறாங்க.
ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விருந்துக்கு போறாங்க. அந்த விருந்திற்கு போகக்கூடிய நேரத்தில் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல விருந்துகள் விருந்துகள் வைக்கப்படுகிறது. இறைச்சி இருக்குது, அதே மாதிரி சுரைக்காய் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? சுரைக்காயை தேடி பிடித்து சாப்பிடுகிறார்கள். இதை பார்த்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சுரைக்காயா தேடி பிடிச்சு சாப்பிடுறாங்கல்ல, இதை பார்த்த உடனே இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ரொம்ப பிடித்து விட்டது என்று நான் நினைத்து அதற்கு முன்பாக நான் சுரைக்காய் சாப்பிடாட்டலும் இதற்கு பிறகு நான் சுரைக்காய் சாப்பிடக்கூடியவனாக மாறிவிட்டேன், அதை நான் எனக்கு விருப்பத்திற்குரிய ஒரு பொருளாக ஆக்கிக்கிட்டேன் என்று வரக்கூடிய ஒரு செய்தி எடுத்து சொல்லி, பாத்தீங்களா சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நேசம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, சஹாபாக்களுடைய பாசத்தை எந்த அளவுக்கு வெளிப்படுத்துறாங்க. ஒவ்வொரு நபி தோழர்களும் ஒவ்வொரு விதமான பாசத்தை வெளிப்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சுரைக்காய் விரும்பி சாப்பிட்டால் இவங்களும் சுரைக்காய் விரும்பி சாப்பிடுறாங்க என்று சொல்லி இதை மீலாதுக்கு நியாயப்படுத்துறாங்க. இதுக்கும் மீலாதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஃபர்ஸ்ட் அதை சிந்திங்க. இந்த வழிகேடர்கள் சொல்றாங்கல்ல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு அன்பை அவங்க வெளிப்படுத்துறாங்கன்னு சொன்னா இன்னைக்கு நீங்க அப்படி அன்பை வெளிப்படுத்த வேண்டியது தானே. இன்னைக்கு நீங்க மாத்திரம் என்ன செய்றீங்க? நீங்க உங்க வீட்டுல சாப்பாடு வைக்கும் பொழுது வெறுமனே சுரைக்காவா வச்சு சாப்பிடுறீங்களா? மத்த உணவை விட அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமா விரும்பித்தானே சாப்பிட்டு இருக்கிறாங்க. அல்லது மௌலீது சபையில உட்காரும் போது கூட மௌலீதுக்கு வீடு வீடு வீடா படிக்க போறீங்கல்ல, அல்லது சில இடங்கள்ல ஆட்களை எல்லாம் ஒன்று திரட்டி பள்ளி வாசல்ல வச்சு படிக்கிறீங்கல்ல, அங்கு விருந்து ரெடி பண்றீங்கல்ல, அந்த விருந்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு சுரைக்காதான் ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி சுரைக்கா கூட்டு வச்சு மௌலிது ஓதி நம்ம எல்லாரும் சுரைக்கா கூட்டை சாப்பிட்டுக்குவோம். ஏன்னா சுரைக்காவை அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, நம்ம அந்த நேசத்தை வெளிப்படுத்துவதற்காக இந்த மாதிரி சுரைக்கா கூட்டு சாப்பிட்டுக்குவோம் என்று இப்படியாவது நீங்க செய்றீங்களா? என்னங்க செய்றீங்க? இன்னைக்கு மௌலிதுல என்ன நடக்குது?